விளையிற நிலம் இருக்கு இல்லையா, அந்த நிலத்துக்கு தெரியுமா நீங்க அரளிய போடுறீங்களா, நீங்க மாங்கொட்டையை நடுறீங்களா, நீங்க என்ன விதை போடுறீங்க? இந்த மண்ணுக்கு தெரியுமா? இந்த மண்ணுக்கு என்ன தன்மை இருக்கு? மண்ணுக்கு ஒரு குணம் இருக்கு. என்ன குணம்? நீங்க எதை போட்டுட்டு தண்ணியை ஊத்துறீங்களோ அது முளைச்சு காமிச்சிடும். அதுதான் அந்த மண்ணோட தன்மை. நம்ம முதலாளி தெரியாதனமா அரளிய போட்டாரு, ஆனா அவருக்கு தேவை மாங்கன்னு தான், மாமரம் தான் வேணும். தெரியாதனமா போட்டாரு. சரி, நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மாமரத்தை வளர வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வளர வைக்குமா? அதான் வேதாத்திரி மகரிஷி அழகா அப்படி சொல்லுவாரு, ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னா ஆரோக்கியமா வாழணும்னு கேட்கணும். சில பேர் இப்படி கேட்பாங்க, நோய் இல்லாம வாழணும், நோய் இல்லாம வாழணும், நோய் இல்லாம வாழணும், நோய் இல்லாமல் வாழணும், நோய் இல்லாமல் வாழணும். நோய் இல்லாம வாழணுங்கிறதும் ஆரோக்கியமா வாழணுங்கிறதும் ஒரே அர்த்தமா இல்லையா? ஒரே ஒருத்தன் கேட்டோம்னு கரெக்டா இதெல்லாம் சான்ஸ் இல்லை. என்ன ரோல்ஸ் ராய்ஸா கேட்டிருக்கோம், கஸ்டமைஸ்டு கலர்ல பண்றதுக்கு நம்ம கேட்டது பென்ஸ் சம்மந்தம் இல்லை. நான் மெயிலும் அனுபவம் இல்லை, நான் கேட்கவும் இல்லை. நான் எங்க கேட்டேன்? பென்ஸ் கம்பெனி ஷோரூமுக்கு மெயில் நான் இங்க கேட்கேன், எனக்கு ப்ளூ தானே வேணும், ப்ளூ தானே நான் கேட்டிருக்கேன், ப்ளூ இல்லையாமே, சரி ப்ளூ தான் வேணும் பாத்துக்கோ. ரெண்டாவது கலரை நான் நல்லா கவனிங்க, ரெண்டாவது கலரை நான் யோசிக்கவே இல்லை. சிலர் சொல்லுவாங்க, எனக்கு ஏன் நெகட்டிவாவே நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் நெகட்டிவாவே நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் நெகட்டிவா நடக்குது? நீங்க அரளிக்கு விதை போட்டீங்க, என்ன வரும்? அரளி பாய்சனா இல்லையா? ஆப்பிளுக்கு போட்டா ஆப்பிள் வரும், அரளிக்கு போட்டா அரளி தான் வரும். நட்டது அரளி, ஆப்பிள் கேட்டா எப்படி வரும்? அப்ப நீங்க நெகட்டிவா மைண்ட்ல போட்டுக்கிட்டு போட்டுக்கிட்டு நல்லா நடக்கணும், நல்லா நடக்கணும், நல்லா நடக்கணும். நீங்க போட்டது நெகட்டிவ். அதான் சொல்லுவாங்க, விதை ஒண்ணு போட்டா சொர ஒண்ணா முளைக்கும் கேட்பாங்க. நீங்க போட்டது நெகட்டிவ், அப்ப ரிசல்ட் நெகட்டிவ் மட்டும் தான் காமிக்கும். இப்ப வச்சுக்கோங்க, இந்த உங்கள் மனம் என்பது ஒரு அற்புதமான விளை நிலம். இந்த விளை நிலம் இருக்கு இல்லையா, அந்த நிலத்துக்கு தெரியுமா நீங்க அரளிய போடுறீங்களா, நீங்க மாங்கொட்டையை நடுறீங்களா, நீங்க என்ன விதை போடுறீங்க? இந்த மண்ணுக்கு தெரியுமா? இந்த மண்ணுக்கு என்ன தன்மை இருக்கு? மண்ணுக்கு ஒரு குணம் இருக்கு. என்ன குணம்? நீங்க எதை போட்டுட்டு தண்ணியை ஊத்துறீங்களோ அது முளைச்சு காமிச்சிடும். அதுதான் அந்த மண்ணோட தன்மை.
நம்ம முதலாளி தெரியாதனமா அரளியை போட்டாரு, ஆனா அவருக்கு தேவை மாங்கன்னு தான், மாமரம் தான் வேணும், தெரியாதனமா போட்டாரு. சரி, நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மாமரத்தை வளர வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வளர வைக்குமா? வளர வைக்குமா? நீங்க எதை போட்டீங்க? அரளி. அப்ப அது என்ன பண்ணும்? அரளியை தான் கொடுக்கும். நீங்க மண்ணை போய் குறை சொன்னீங்கன்னா நிறைய பேர் எப்படி சொல்லுவாங்க, மண்ணை குறை சரியில்லை, அவங்க சரியில்லை, இவங்க சரியில்லை, புருஷன் சரியில்லை, பொண்டாட்டி சரியில்லை, பிள்ளை சரியில்லை, வந்தது சரியில்லை, வாச்சது சரியில்லை, எல்லாத்துக்கும் மேல ஃபைனலா கட்டத்துறைக்கு கட்டம் சரியில்லை. நீங்க என்ன போட்டிருக்கீங்க அது காமிச்சிருக்கு. நீங்க என்ன போட்டிருக்கீங்க? இன்னும் அழகா சொல்றேன், இந்த உங்க எனர்ஜி எங்க ஃப்ளோ ஆகுதோ அது குரோ ஆகும். பாக்ஸ் பண்ணிக்கோங்க, இந்த சென்டென்ஸ் எடுத்து பாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்க எனர்ஜி எங்க ஃப்ளோ ஆகுதோ அது குரோ ஆகும். ஃப்ளோனா என்னது? உங்க எனர்ஜி எங்க போகுது, எங்க உங்க எனர்ஜி பாயுது, அது வளருது. உங்க எனர்ஜியோட ஃப்ளோ எங்க போகுதோ அது வளரும். Wherever your energy flow there is a grow, அது குரோ ஆகுது. உங்க எனர்ஜி அரளி விதைக்கு போகுது, அது வளர்ந்துருது. உங்க எனர்ஜி மாங்கன்னுக்கோ இல்ல வாழைக்கோ போகுது, அது வளர்ந்து அழகா வந்துருது. உங்க மனம் என்பது ஒரு அற்புதமான விளைநிலம். இந்த சீக்ரெட் நிறைய பேருக்கு தெரியாது. இதுதான் சீக்ரெட், இதுதான் நமக்கு முதல்ல தெரிய வேண்டியது. மனம் விளைநிலம். எதை போடணும், எது வேணுமோ அதை போடணும். எது வேணும் அதை போடணும். எனக்கு எது வேணும்? எனக்கு மாங்கன்று வேணும். அப்ப நான் என்ன போடணும்? மாங்கொட்டை தான் வைக்கணும். மாங்கனி வேணும், அப்ப நான் மாங்கொட்டை வைக்கணும். எனக்கு மாங்கனி வேணும் வேணும் வேணும், ஆனா நான் என்ன வைக்க? சுரைக்காய் வச்சுக்கிட்டு இருக்கேன், அல்ல அரளி விதையை வச்சுட்டு இருக்கேன். அரளியை வச்சுட்டு வச்சுட்டு மாங்கன்று மாமரம் வேணும் மாமரம் வேணும் வராது. ரெண்டாவது மண்ணுக்கு தெரியவும் செய்யாது. மாத்தி போட்டுட்டாங்க, அது மண்ணுக்கு தெரியுமா? இதே மாதிரி இந்த மனசுக்கு தெரியாது. நீங்க நெகட்டிவா கேட்கீங்களா பாசிட்டிவா கேட்கீங்களான்னு இந்த மனசுக்கு தெரியவே தெரியாது. அது என்ன பண்ணும்னா நீங்க எதை போடுறீங்களோ அதை கொடுக்கும். அது மட்டும் தான். அதுக்கு கொடுக்க சக்தி என்னன்னா, மனசுக்கு ஆண்டவன் என்ன கொடுத்து அனுப்பியிருக்கான்னா அவன் என்ன கேட்டாலும் அதை கொடு. இதுதான் ஆண்டவன் மேனுஃபேக்சரிங் எப்படி பண்ணிருக்காங்கன்னா, ஆண்டவன் நம்ம மனசை எப்படி சாஃப்ட்வேர் பண்ணி அனுப்பியிருக்காங்கன்னா, அவன் கேட்கறத கொடு, என்ன கேட்கறாங்களோ அதை கொடு. கஷ்டம் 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 கஷ்டத்தை கொடு. கடன் போகணும் கடன் போகணும். அதான் வேதாத்திரி மகரிஷி அழகா அப்படி சொல்லுவாரு. ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னா ஆரோக்கியமா வாழணும்னு கேட்கணும். சில பேர் இப்படி கேட்பாங்க, நோய் இல்லாம வாழணும், நோய் இல்லாம வாழணும், நோய் இல்லாம வாழணும், நோய் இல்லாமல் வாழணும், நோய் இல்லாமல் வாழணும். நோய் இல்லாம வாழணுங்கிறதும் ஆரோக்கியமா வாழணுங்கிறதும் ஒரே அர்த்தமா இல்லையா? நல்லா கவனிங்க, முக்கியமான பாயிண்ட். நோய் இல்லாம வாழணுங்கிறதும் ஆரோக்கியமா வாழணுங்கிறதும் அர்த்தம் ஒன்னா இல்லையா? ஒரே அர்த்தம் தானே. ஆனா இந்த மனசுக்கு எப்படி சொல்லணும்னா, நோய் இல்லாம வாழணும், நோய் இல்லாம வாழணும், நோய் இல்லாம வாழணும்னா அது நோயை கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். நோய் நோயின்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். நோய் நோயின்னு நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கு. சரி நோயை கொடு, நோயை கொடு, நோயை கொடு, நோய் நோய் நோய், இந்த நோய் நிறைய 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 கேட்க, நிறைய நல்லா பெருசா கொடு, திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்க, நல்லா ஸ்ட்ராங்கா கொடு. அதுக்கு தெரியாது இது கேட்கறது நோயை கேட்டுட்டு இருக்கு, தெரியாம கேட்டுட்டு இருக்குன்னு அதுக்கு தெரியாது. நோய் நோயின்னு கேட்டே இருக்காது, நோய் நோயின்னு கேட்டே இருக்காம அது கொடுக்குது. நிறைய நாள் கேட்டுட்டு இருக்கு. அப்ப நல்லா நல்லா பெருசா கொடுத்துரு. ஹலோ, அதுக்கு தெரியாது. அதனாலதான் அவரு அந்த மெடிடேஷன் முடிக்கும் போது உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறைவான செல்வம், அந்த வார்டை கூட பவர்ஃபுல்லா போட்டுக்குவார் மகரிஷி வந்து. ஏன்னா அவருக்கு தெரியும் மைண்ட் எப்படி வேலை செய்யும்னு. அதனால மகரிஷி இல்லையா அவங்க. அதனால அவர் சொல்லுவாரு, உடல் நலம்னு சொல்லுங்க, ஆரோக்கிய வாழ்க்கைன்னு சொல்லு, நோய் இல்லாமன்னு போடாத வார்த்தையே அப்படிம்பாரு. மைண்டுக்கு தெரியாது. ஆனா மீனிங் ஒண்ணுதானே, சந்தேகத்துக்கு இடம் இல்லாம நம்பணும். பென்ஸ் ரெண்டாவது ஸ்டோரி. பென்ஸ் வாங்கிட்டுனா C220 வாங்கினேன். ப்ளூ எனக்கு பிடிச்சது. ப்ளூ ஏன் எனக்கு ப்ளூ பிடிச்சது? நான் முத முதல்ல பென்ஸ்ன்னு ஆசைப்பட்டது இந்த ப்ளூவை பார்த்தேன். ப்ளூ தான், ப்ளூ பென்ஸ் தான் முத முதல்ல பாக்குறேன். முத முதல்ல பார்க்கும்போது பென்ஸ் ப்ளூவா இந்த அப்படின்னு நான் மைண்ட்ல எனக்கு ப்ளூ பென்ஸ் வாங்கணும். மலேசியாவுக்கு கெண்டிங் ஐலாண்டு போயிருக்கேன் 2002ல. அப்ப நான் ஒரு கார் மேல சாஞ்சு நின்று போட்டோ எடுத்தேன். அந்த காரு ப்ளூ பென்ஸ், அதுவும் C220 தான். ப்ளூ நேவி ப்ளூல எடுத்தாச்சு. மைண்ட்லயும் ப்ளூ பென்ஸ் தான் வாங்கணும்னு விழுந்தாச்சு. சென்னைக்கே போயிட்டேன், கூப்பிட்டுருக்காரு வாங்கணும். நானும் அஸ்மிதா நாங்கெல்லாம் சேர்ந்தே போயிட்டோம். அங்க அவர் டெலிவரி எடுக்கிறது கருப்பு கருப்பு பென்ஸ், பிளாக் பென்ஸ். அங்க பாலான்னு ஒருத்தர் உண்டு. அவர் தான் அந்த பென்ஸ் ஷோரூம்ல அக்கௌண்ட்ஸ்ல முக்கியமான பொறுப்புல வேலை பார்க்காரு. எங்களுக்கு எல்லாம் பேசுறது எல்லாம் அவர் தான். அப்ப நான் பாலாட்ட கூப்பிட்டு கேட்கிறேன், மாப்பிள்ளை என்ன பிளாக் எடுத்திருக்காரு என்ன அப்படின்னு கேட்கிறேன் பாலாட்ட. அப்ப பாலா சொல்றாப்புல என்கிட்ட, மாப்பிள்ளை என்னமோ ப்ளூ தான் கேட்டாப்ல, ப்ளூ இல்ல, அதனால அடுத்த சாய்ஸ் பிளாக் எடுத்தாப்ல. ஓ அப்படியா, ப்ளூ இல்லையா? எனக்கு அங்கேயே ஷாக்கு, ப்ளூ இல்லையா? ப்ளூ இல்ல. ஏன் இல்ல? அதை நிப்பாட்டி பல வருஷம் ஆச்சு. ஏன்னா அது ரொம்ப வருஷமா ப்ளூவே போட்டுட்டு இருந்ததுனால கம்பெனி என்ன டிசிஷன் எடுத்தாங்கன்னா, பென்ஸ் ஷூ பென்ஸ் கம்பெனி என்ன முடிவு பண்ணிட்டாங்கன்னா, ப்ளூ இனிமேல் வேணாம், நிறைய தடவை போட்டு போட்டு போரிங், மக்களுக்கு கஸ்டமருக்கு இனிமேல் அந்த ப்ளூவை கொடுக்காத அப்படின்னு அவங்க ஜெர்மன்லேயே முடிவு பண்ணி நிப்பாட்டிட்டாங்க. ப்ளூவே இல்லை. இப்ப நான் நினைக்கிறேன் என்னன்னா, நம்ம ப்ளூ தானே ஆசைப்பட்டோம், ப்ளூவை நிப்பாட்டாங்க.
கரெக்டா? இப்ப என்ன முடிவு பண்ணணும்? அடுத்த கலர் என்னன்னு முடிவு பண்ணணும். ஆமாவா இல்லையா? அடுத்த கலரை யோசிக்கணும். ஆனா நான் ஏன் புத்தியில ப்ளூ தான் வேணும். எங்க ஷோரூம்ல வச்சே சொல்லுவேன். பாலா சொல்றான் ப்ளூ நிப்பாட்டிட்டாங்க, இப்பதான் கொஞ்சம் ரீசெண்ட் டைம்ல தான் நிப்பாட்டினாங்க, ஏன்னா ரொம்ப வருஷமா அது போனதுனால இனிமேல் ப்ளூ வராது. யார் சொல்லுதா? ஷோரூம்ல உள்ள இன்சார்ஜ் ப்ளூ வராது. நான் சொல்லுவேன் நமக்கு ப்ளூ தான் வேணும், வரும். நீங்க எங்க லாஜிக் இருக்கு? ஜெர்மன் கம்பெனி பென்ஸோட லாஜிக் படி பார்த்தா என்ன பண்ணலாம்? ஜெர்மன் ஹெட் ஆபீஸ்க்கு ஒரு ப்ராப்பரா ஒரு மெயில், நான் சின்ன வயசுல இருந்து ட்ரீம் பண்ணது வந்து ப்ளூ தான், நீங்க ப்ளூ நிப்பாட்டிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன், ஆனா எனக்கு ப்ளூ தான் வேணும், திரும்ப ப்ளூ அனுப்பலாமா? இப்படிலாம் மெயில் அனுப்பலாம். ஒருத்தனுக்காக ப்ளூ போடுவாங்களா? ஒரே ஒருத்தன் கேட்டோம்னு கரெக்டா? இதெல்லாம் சான்ஸ் இல்லை. என்ன ரோல்ஸ் ராய்ஸா கேட்டிருக்கோம் கஸ்டமைஸ்டு கலர்ல பண்றதுக்கு. நம்ம கேட்டது பென்ஸ், சம்மந்தம் இல்லை. நான் மெயிலும் அனுப்பவும் இல்லை, நான் கேட்கவும் இல்லை. நான் எங்க கேட்டேன்? பென்ஸ் கம்பெனி ஷோரூமுக்கு மெயில் நான் இங்க கேட்கேன், எனக்கு ப்ளூ தானே வேணும். ப்ளூ தானே நான் கேட்டிருக்கேன், ப்ளூ இல்லையாமே, சரி ப்ளூ தான் வேணும் பாத்துக்கோ. ரெண்டாவது கலரை நான் நல்லா கவனிங்க, ரெண்டாவது கலரை நான் யோசிக்கவே இல்லை. ப்ளூ இல்லையா, அப்ப ரெண்டு அடுத்த ஆப்ஷன் என்னது, அடுத்த கலர் என்னது அப்படின்னு நான் யோசிச்சேனா ஒரே ஒரு செகண்ட் கூட யோசிக்கல. ஒரு செகண்ட், மைக்ரோ செகண்ட் யோசிக்கல, மைக்ரோ செகண்ட் யோசிக்கல. ப்ளூ. நீங்க கேட்கலாம் எப்படிரா எப்படிறான்னா தெரியல, ப்ளூ நீ எப்படிறான்னு கேட்டா லாஜிக்கல தான் பதில் சொல்லணும். இங்கதான் லாஜிக்கே இல்லையே. கம்பெனி இந்த ஒரு காமெடி சொல்லுவோம்ல, ஜாமீன் வாங்க போனேடா கடல்லயே இல்லையா, கெண்ட மீன் இருக்குங்கிறான் பாஸ், கழுத்தி மீன் இருக்கிறான் பாஸ், ஜாமீன் மட்டும் இல்லையா பாஸ், கடல்லயே இல்லையா பாஸ், அது மாதிரி ஷோரூம்லயே இல்லையா, உலகத்திலேயே இல்லையா. என்னங்க ஆனா நான் நினைக்கிறேன் blue. Believe it or not, நம்பினா நம்புங்க, நம்பாட்டா போங்க. நான் பென்ஸுக்கு வாங்கணும்னு முடிவு பண்ணி ஷோரூம்ல போய் செக்கு கொடுக்கும்போது அப்போ அந்த சமயத்துல பாலா சொல்றாரு, மாப்பிள்ள போன மாசம் தான் திரும்ப எடிஷன் விட்டுருக்காங்க ப்ளூ, போன மாசம் தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, last month start, last month இந்த month just now start blue again. எப்படி இருக்கு? நம்ப முடியாது. எப்படி இருக்கா? பிலீவ், நார்மலான பிலீவ் பண்ற மாதிரி இல்லையா? ஏன்னா சம்மந்தமே இல்லையாங்க. இது ஒண்ணும் மளிகை கடையில போய் வாங்குற தோரம் பருப்பு பதிலா உளுந்தம் பருப்பு, தோரம் பருப்பு தான் வாங்க போனேன், தோரம் பருப்பு இல்லையா, திரும்ப நீ தோரம் பருப்பு தான் வேணும் அப்படின்னு பக்கத்து கடையில போய் வாங்கிட்டு வந்து தோரம் பருப்பு தான் கொடு, அந்த மேஜிக் இல்லை. இது ஒரு கம்பெனி, அதுவும் பென்ஸ் மாதிரியான ஒரு பாரம்பரியமான கம்பெனி ஒரு கலரை நிப்பாட்டுறாங்கன்னா திரும்ப கொண்டு வரதுக்கு எத்தனையோ வருஷம் ஆகும்.
அது ரீசெண்ட் டைம்ல நிப்பாட்டவே செஞ்சிருக்கான். அப்ப திரும்ப உடனே கொண்டு வரவே மாட்டானுங்க. ஏன்னா பென்ஸுக்கு தெரியும், ஹென்ரி ஃபோர்டோட கதைலாம் தெரியும். ஹென்ரி ஃபோர்டோட பிரச்சனையே கலரை கூட மாத்த மாட்டேன்னு சொன்னதுனால தான் அந்த ஆளுக்கு சரிதான் அங்கதான் ஸ்டார்ட் ஆச்சு. இதெல்லாம் பென்ஸுக்கு தெரியும், மெர்சிடிஸ் அவங்களுக்கு தெரியும், அந்த குரூப்புக்கு இதெல்லாம் தெரியும். ஆனா நம்ம மனசுல போடுறது ப்ளூ, திரும்ப ப்ளூ வந்துச்சு. அப்ப நம்ம என்ன போட்டிருக்கோமோ, நம்ம எவ்வளவு ஸ்ட்ராங்கா போட்டிருக்கோம், சந்தேகத்துக்கு இடம் இல்லாம போட்டிருக்கோம். அது அங்க யாரோ ஒருத்தர் டிசிஷன் எடுக்கணும் இல்லையா, பென்ஸோட சிஇஓ யாரோ ஒருத்தர் அந்த கலர் செக்மெண்ட் அந்த ஆளுக்கு மண்டையில போய் டமால்னு தட்டி ப்ளூவை போடு. ஆனா கனவுல வந்துச்சோ, நினைவுல வந்துச்சோ, டீ குடிக்கும் போது வந்துச்சோ, குளிக்கும் போது வந்துச்சோ, சரியா, ஏதோ ஒரு இடத்துல நம்ம அங்க நினைக்கணும் ப்ளூ, ப்ளூ இல்லைன்னா வேற எனக்கு தெரியாது, ப்ளூ தான். அப்ப அது அங்க போய் ஒர்க் ஆகுது, இப்படி வேவ்ஸ் இப்படி போகுது. அந்த வேவ்ஸ் அங்க போய் யார் மண்டையில விழணுமோ அந்த மண்டையை தேடி பிடிச்சி ப்ளூவை போடு அப்படி அந்த மண்டையில விழுந்து அந்த ஆளே திரும்ப ப்ளூ ஸ்டார்ட் பண்ணு. உடனே அந்த ஆளு கேட்டிருப்பாங்க, இப்பதானே நிப்பா திரும்ப ப்ளூ ஸ்டார்ட் பண்ணு, அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஸ்டார்ட் பண்ணி ஏதோ நல்லா வரும்னு நினைக்கிறேன். அந்த ஆளுக்கு தெரியாது, ஏன் ப்ளூ கொண்டு வர சொல்ற, இப்பதான் நிப்பாட்டி இருக்கோம், திரும்ப ஏன் ப்ளூ ஸ்டார்ட் பண்ற அப்படி யாராவது கேட்டா அப்படிலாம் இல்ல. அந்த ஆள் லாஜிக்கல பதில் சொல்ல மாட்டான். அந்த இடத்துல அந்த லாஜிக்கல பதில் சொல்ல மாட்டான். ப்ளூ போடு, அது வருமா அப்படிம்பா, அப்படின்னு போயிடுவான். உங்கள் அன்பிற்கினிய TVS Phowlraj.